அன்பார்ந்த நண்பர்களே, நாம இப்பொழுது குரு பெயர்ச்சி பலனை பார்த்துட்டு இருக்கோம். ராசி வாரியா பார்க்கோம். இப்ப பார்ப்பது கும்பராசி. கும்பராசியில் 3 நட்சத்திரம் உண்டு. அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3. இதில் அவிட்டம் செவ்வாயோட நட்சத்திரம், சதயம் ராகுவோட நட்சத்திரம், பூரட்டாதி வேல பகவான் நட்சத்திரம். இவைகளோட வைப்ரேஷன் அங்கே இருக்கும். கும்பம் என்பது ஒரு கும்பம் குடம், கும்பம் போட்டு தேங்காய் வச்சு மாயிலெல்லாம் வச்சிருக்கும். கும்பாபிஷேகம், கும்பத்துக்கு அபிஷேகம். இது சனி பகவானுடைய சொந்த வீடு. இந்த சனி பகவானுடைய இடத்தில் இருக்கக்கூடிய கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்ப நம்ம குருபெயர்ச்சி பலன் பார்க்கிறோம். குரு பெயர்ச்சி இப்பொழுது 1/5 ரிஷபத்திலிருந்து வாரார். மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகி அங்கிருந்து பார்க்கிறார். எப்பொழுதுமே குரு பகவான் தனது இருக்கும் இடத்தை விட தன் பார்வைக்கு அதிகம் வலிமை கூட 5, 7, 9ஆம் பார்வையாக பார்ப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது 8, 10, 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 8, 10, 12ஆம் இடத்தை கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கிறார். குரு தனது இடமான பெயர்ச்சியான இடமான ரிஷபத்திலிருந்து 5ஆம் பார்வையாக கன்னியை பார்ப்பது மூலம் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். பிறகு 6, 7, 7ஆம் இடத்தின் காரணமாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். பிறகு 8, 9 பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 8, 10, 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 8 என்பது அவமானம், தோல்வி, சங்கடங்கள், எதிர்பாராத திருப்பங்கள், மைனஸ் பாயிண்ட்டு, இந்த மாதிரி தொந்தரவுகள் இதெல்லாம் சொல்லக்கூடியது. உயில், கிராஜுட்டி, பிஎஃப், இறப்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், இதெல்லாம் சொல்லக்கூடிய பாவம் 8. ஆயுளை சொல்வதும் 8. 10ஆம் இடம் கர்மஸ்தானம், ஜீவனாம்சம். 12ஆம் இடம் அயன சயன போகம். இப்போ இந்த 8, 10, 12 குரு பகவான் பார்ப்பதனாலே 8ஆம் இடம் வழுக்கும். 8ஆம் இடத்தில் நன்மை கிடைக்கும். உங்க பேரில் யாராவது எழுதி வச்சு இறந்து போயிருந்தார்களே ஆனால் உங்கள் பணம் கிடைக்கும். இப்போ எல்ஐசியில் உங்களை நாமினியாக போட்டிருக்கலாம். அந்த ஆளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு டெபாசிட் போயிட்டு ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அதில் நாமினி அவங்களுக்கு போட்டிருந்தால் அது கிடைக்கும். ஆக இறப்பு சம்பந்தமான, உயிர் சம்பந்தமான ப்ராப்பர்ட்டி கிடைக்கக்கூடிய காலம். சுருக்கமாக சொன்னால் உழைக்காத பணம், அந்த பணம் நல்லா இதாகுது. ஆயில் கட்டி. அடுத்து 10ஆம் இடம் ஜீவனாம்சம், தொழில் செய்கிற தொழிலெல்லாம் பணம் கொட்டும். தொழிலாக இருந்தால் ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல அதிகாரிகள் அமைவார்கள், நல்ல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், வேலையில் சந்தோஷம் நிம்மதி இருக்கும். கடந்த காலத்தை விட கஷ்டமெல்லாம் இப்போ நீங்கி தொழில் ஒரு ஆனந்தம், ஆரோக்கியம், சந்தோஷம் இருக்கும்.
12ஆம் இடம் அயன சயன போகம், நன்றாக சாப்பிடுவது, நன்றாக தூங்குவது, படுக்கை சுகத்தை அனுபவிப்பது. இந்த பாவம் 12ஆம் பாவம், அதுவும் இப்போ கிடைக்கும். ஸோ குரு பார்ப்பதனாலே உங்களுக்கு இப்போ 8, 10, 12ஆம் பாவம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. மார்க்கு போட்டால் உங்களுக்கு 60%. 12ஆம் பாவம் அயன சயன போகம் ரொம்ப முக்கியங்க. என்ன சம்பாத்தியம் பண்ணாலும் சரிங்க, நன்றாக சாப்பிடணும், வாய்க்கு ருசியாக நன்றாக தூங்கணும், படுக்கை சுகத்தை அனுபவிக்கிறது தாங்க வாழ்க்கை. இது கிடைக்காது, அது இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஒருத்தன் தொழில் ரீதியாக போயிருக்கான் வெளியூர், 5 வருஷத்துக்கு ஒருக்க வருவான்னா அந்த 12ஆம் பாவம் சரியாக வேலை செய்யலை. குழந்தை பாக்கியமே 12ஆம் பாவம் சரியாக வேலை பார்த்தா தான் 5ஆம் பாவம் கிடைக்கும். அப்போ 12ஆம் பாவம் மிகப்பெரிய அற்புதமான ஒரு சந்தோஷமான ரம்மியமான ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாவம். அந்த பாவத்தை குரு பகவான் அதுவும் ரிஷபத்திலேருந்து பார்க்காரு. ரிஷபம் என்பது சுக்கிரனோட வீடு, ஒரு பணக்கார வீடு, காதல், கல்யாணம், சந்தோஷம், காமத்துக்குரிய கடவுள் சுக்கிர பகவான் சொந்த வீடு ரிஷபத்தில் இருந்து ஒரு சுபக்கிரகம் வியாழ பகவான் பார்க்கிறார். ரொம்ப அற்புதமான பார்வை. முதல் ஒரு தொழில் செஞ்சு ஜீவனாம்சம் கிடைக்கணும், அசிங்கலும் அவமானமும் போய் நீண்ட ஆயுள் கிடைக்கணும். யாரோ ஒருத்தர் பணம் உழைக்காமல் உங்களுக்கு சொந்தத்தின் காரணமோ பிரியத்தின் காரணமோ கிடைக்கலாம். நீங்கள் சம்பாத்தியம் பண்ணி வீட்டில் குடும்பத்தோடு அனுபவிச்சு சந்தோஷமாக இருக்கணும். அதுதான். அப்போ 8, 10, 12 பாவம் கட்டாயம் நன்றாக இருக்குன்னா அது மாதிரி ஒரு யோகக்காரங்க யாரும் கிடையாது. மார்க்கு வேணா 60 தான், ஆனால் யோகம்னு பார்க்கும்போது இந்த மூன்றும் சரியான யோகம். பொருளாதாரம் நல்லா இருக்கும், குடும்பத்தில் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், பெண்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வந்து போகும். பிறந்த வீட்டிலும் புகுந்த வீட்டிலும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், ஆனால் தீர்ந்துடும். வரும், வராமல் இருக்காது, வரும், ஆனால் வராது மேலே அது மாதிரி வந்துட்டு போயிடும். கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் தடைபடும், லேட் ஆகும். நம்பியிருப்பான், அவன் கொடுக்க லேட் பண்ணுவான். தொழில் வியாபாரம் கொஞ்சம் இடர்கள் சங்கடங்கள் இருக்கும், நல்லதே நடக்கும். விவசாயிகள் தாங்கள் பட்ட பயனை பெறுவதற்குரிய காலம். கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த பயிர் வெளியே வரும், நல்லா அனுபவிப்பீங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் நழுவ விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். மாணவர்கள் தங்கள் கவனத்தை சிதறாமல் பார்த்து கொள்ளுங்கள், நன்றாக இருக்கும்.
குரு பகவான் கும்பராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் குருவின் அனுக்கிரகம் வேண்டும். குருவின் அனுக்கிரகத்துக்கு பரிகாரத்துக்கு குரு என்றால் ரெண்டு விஷயம், ஒன்று குழந்தை, இன்னொன்று இனிப்பு. சுவையில் இனிப்பு, வயோதிகத்தில் குழந்தை. 5 வயதுக்கு கீழே உள்ள அத்தனை பேரும் குழந்தைகள். ஒரு பாவப்பட்ட கார்பரேஷன் பஞ்சாயத்து ஸ்கூலுக்கு போங்க, 5 வயசுக்கு கீழே படிக்கிற பிள்ளைகள் எத்தனைன்னு கேளுங்க. ஒரு 20 பிள்ளை 30 பிள்ளை படிக்குமாங்க. ஒரு 2 கிலோ ஸ்வீட்டை வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைகளை சாப்பிட சொல்லுங்கன்னு சொல்லுங்க. அப்போ குழந்தைகள் சாப்பிடுகின்ற பொழுது அவைகளெல்லாம் அதற்கு கிடைக்காத, கிடைக்க முடியாத பொருள். அதை சாப்பிடும்போது அந்த குழந்தையின் முகம் மலரும். இந்த முகம் மலருவதை பார்த்தவுடன் குரு பகவான் தன்னுடைய சோழியை இந்த ஜாதகர் செய்துகிட்டு இருக்காரு, அவருக்கு நாம் நன்மை செய்யும்னு காலம் மாறும். உங்களுக்கு நன்மை செய்யும் கிரகமாக மாறும். இதுதான் பரிகாரம். ஸோ குரு பகவானுக்கு பிடித்த குழந்தைகள் 5 வயது கீழே உள்ளவர்கள் அவருக்கு பிடித்த இனிப்பை கொடுப்பது, இதுதான் இதுக்கு குருக்கு பரிகாரம். எனது நம்பர் 9994577500. மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனது தொழில் மருத்துவம் ஜாதகம், தொழில் ரீதியான ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன.